சில நேரங்களில் நம்ம வீட்டோட சுச்சுவேஷன் நம்மளை எப்படியெல்லாம் யோசிக்க வைக்கும் தெரியுங்களா? வாஸ்து தோஷம் இருக்குமோ, இல்லை கண் திருஷ்டியாக இருக்குமோ, இல்லை வீட்டில் பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்களே அதுவாக இருக்குமோ, ஃபைனலாக பில்லி சூன்யம் இதெல்லாம் கூட நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு பொதுவாக என்ன சொல்லுவாங்க, வீட்டை நல்ல வாசனையோடு வச்சுக்கோங்க, சாம்பிராணி போடுங்க, வெள்ளி செவ்வாய்கள் மட்டும் இல்லை எல்லா நாளுமே சாம்பிராணி போடுங்க. அப்படி போடும்போது இறை சக்தி உள்ளே வரும். நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரியான நெகடிவ் எனர்ஜிஸ் இருக்கவே இருக்காது அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் இந்த நவகிரக மூலிகை சாம்பிராணிங்க. இந்த சாம்பிராணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு pal sambirani அரை கிலோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் கையில் காட்டிகிட்டு இருக்க தான் pal sambirani, கட்டி கட்டியாக இருக்கும். அது நல்லா ஒரு கல் வச்சு தட்டி கூட ஃபைன் பவுடராக ஆக்கிக்கோங்க. இப்போ அந்த பவுட்ரு கூட என்னென்ன மூலிகை சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஐம்பது கிராம் seenthal kodi, நல்லா நேம் நோட் பண்ணிக்கோங்க, இது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். அது கூட இன்னொரு ஐம்பது கிராம் vaayu vilangam, இது உருண்டை உருண்டையாக இருக்கும். அடுத்ததாக korai kilangu, இதுவும் ஒரு ஐம்பது கிராம். நீங்கள் கம்மியாக சேர்க்குறதுனாலும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் poolankilangu, அது ஒரு ஐம்பது கிராம். அடுத்ததாக parpadagam, இது தேங்காய் நார் போல் இருக்கும், இதுவும் ஒரு ஐம்பது கிராம். இது நல்லா பொடியாயிடும் ஈஸியாக. அடுத்ததாக guruver, இது வந்து நிறைய வேறு வேறு பேர் சொல்கிறாங்க, ஆனால் குருவேர்னு கேட்டு வாங்குங்க. இதில் ஒரு இருபத்தஞ்சு கிராம் போட்டால் போதும். இது ஐம்பது கிராம் பாக்கெட் தான். இது venkadugu, இது எல்லாருமே இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அதுலேயும் ஒரு ஐம்பது கிராம். அடுத்து ஐம்பது கிராம் வெள்ளை kungiliam. இதில் குங்குளியத்தில் கலர் கம்மியாக இருக்கிற குங்குளியமும் இருக்குது, ஆனால் இந்த kungiliam நல்ல வாசனையாக இருக்கும், சாம்பிராணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது மிக்சி ஜார் பெருசு எடுத்துக்கோங்க. இப்போ ஒன் பை ஒன் ஆட் பண்ணி இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். இது என்னென்னா ஃபைன் பவுடராக கண்டிப்பாக ஆகாது, ஆனால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ pal sambirani தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம், இது தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுப்போம். இப்போ இதில் இருக்கிற மூலிகைகள்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லைங்களா, இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. சிலதெல்லாம் பவுடராகவே கிடைக்கும், நீங்கள் பவுடராக கேட்டு கூட வாங்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம venkadugu சேர்த்து அரைக்க போகிறதில்ல, வெண்கடுகை தனியாக தான் முழுசாக சேர்த்துக்க போகிறோம். அதனால் மற்றதெல்லாம் சேர்த்து பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெள்ளையாக இருக்கிறது pal sambirani. நான் ஒரு கல் வச்சு தட்டிட்டு மிக்சிலே ஒரு சுற்று சுற்றிட்டேன், அதனால் எனக்கு ஃபைன் பவுடராக கிடச்சிருச்சு. இது வந்து எல்லா மூலிகைகளும் போட்டு அரைச்ச பவுட்ரு. இது பாருங்கள், ஃபைன் பவுடராக அரைக்கவே முடியாது. இப்போ இது கூட venkadugai அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா கடுகு வெடிக்கும் போது தான் அதில் வந்து திருஷ்டி போகும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதை பவுட்ரு பண்ணுவீங்க, இன்னும் நிறைய பேர் இதெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க venkadugai. தயவு செய்து அதெல்லாம் நம்பாதீங்க. venkadugu தாராளமாக யூஸ் பண்ணலாம். தேங்காய் ஓடுகள், அதாவது கோகனட் ஷெல்லுன்னு சொல்லுவோம்ல, அதை டேரெக்டாக அடுப்பில் காட்டினீங்கன்னா இந்த மாதிரி தணல் உருவாயிரும். இப்போது இந்த ரெண்டு பவுடரில் இருந்தும் அரை அரை ஸ்பூன் போட்டிங்கனாலே போதும், வீட்டில் அப்படி ஒரு ஸ்மெல்லு, டிவைன் ஸ்மெல் இருக்கும். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க நெகடிவ் எனர்ஜி படிப்படியாக குறைஞ்சிரும்.